வெக்கேஷன் வெக்கேஷன்ன்றீங்களே நாம எல்லாரும் ஏன் இந்த கண்ணம்மா மாதிரி வெக்கேஷன் போக கூடாது சீரியல்ல பாத்துட்டு கலாய் பேக் இருக்கு பொண்ணு உள்ளத்தி பொண்ணு இல்லமா பண்டா யாரு டாடி ஏன் டாடி சொல்லுங்கப்பா ஆ என்னம்மா வெக்கேஷன் போறீங்களா பாப்பா சொன்னா எங்க போறீங்க ஆஹ் கண்ணம்மா மாதிரி பாகை தூக்கிட்டு ஊரு ஊரா போலாம் பேசிட்டு இருக்கோம் நீ வேற எங்க போறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கோம் அட இதெல்லாம் என்னமா யோசிச்சிட்டு புலி சாதம் கொஞ்சம் கட்டினே அப்படியே வண்டலூர் தூப் போயிடுவாங்க ம் ஹே போன் அப்புறமா பேசற புலி சாதமா வண்டலூரா ஆனா ஏதோ பிளான் பண்ணி தான் எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்கா இப்போ மட்டும் நாம எங்கயும் போலன்னு வெச்சீங்க பார்க்கறவங்க எல்லாம் போலியா ஏன் ஏம்பளன்னு கேட்டு சாவுடிச்சுடுவாங்க இவ்வளவு பிளான் பண்ணீங்களே நீங்க எங்க போகலாம்னு பிளான் வச்சிருக்கீங்க அதெல்லாம் நான் பிளான் பண்ணல கிட்ட மாசமா வீட்லயே இருக்கோம் கூட போர் அடிக்குது போகணும் ஆமாங்க நம்மளு குலதெய்வம் போய் ரொம்ப நாள் ஆச்சு அப்படியே போய் சாமி கும்பிட்டு ஒரு மொட்டை போட்டு வந்திரலாமா ரெண்டு பேரும் அப்படியே உங்களுக்கு சொல்லுங்க நான் மொட்டை உனக்கு மொட்டை போட்டா எப்படி இருக்குன்னு யோசிப்பாதாண்டி மூஞ்சி கஷ்டப்படுது யூர் மட்டும் மொட்டை போட்டோம் அப்படியே பிற மாதிரி இருப்பாரு சனையம்மை தூக்கி குப்பை தொட்டியில போடுங்க எனக்கு ரொம்ப அழகா ரொம்ப ஜாலியா நிறைய திங்ஸ் வாங்குற மாதிரி நிறைய சுத்தி பார்க்கற மாதிரி ஒரு இடத்துக்கு போலாம் பா போலாங்க சம்மல்ல ரொம்ப அழகா ரொம்ப அழகா நிறைய இடத்தை சுத்தி பார்க்கற மாதிரி நிறைய சுத்தி பார்க்கற மாதிரி நிறைய பொருளுங்க வாங்குற மாதிரி நிறைய பொருளுங்க வாங்க